வணக்கம். இன்றைக்கி நம்ம சென்னையில் இருக்க வண்டலூர் ஜூக்கு வந்திருக்கோம். இங்கே உள்ளே ஃபஸ்ட்டு வந்ததும் ரைட் சைடில் இதுதான் நம்ம பார்த்தோம். கண்ணாடி பாக்ஸுக்குள்ளே இலைகள் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு தாவரங்களோட இலைகளை இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. அப்படியே ரைட் சைடு பார்த்தோம்னா இங்கே வந்து வண்ணத்து பூச்சி, ஒவ்வொரு வகையான வண்ணத்து பூச்சிகளோட படங்களை வச்சுருக்காங்க. அதுகளோட அறிவியல் பெயர், அதுகளோட வகைகள் எல்லாமே பேப்பரில் எழுதி வச்சுருக்காங்க. இந்த ரூமில் பாருங்கள், மரங்கள் மாதிரி இருக்குது.
இந்த மரங்களை பூ இருக்கு.
ஆனால் பில்லர்ஸ். ஆமாம், பூச்சிலாம் இல்லை மரத்தில். அப்புறம் கொஞ்சம் மிருகங்களோட ஃபோட்டோக்கள் வச்சுருக்காங்க இங்கே.
இங்க காத்தாடி வச்சிருக்காங்க, ஒரு காத்தாடி.
ஆமாம், ஒரு காத்தாடி இருக்குது. அப்புறம் ஒரு கடை இருக்குது. அடுத்து வெளியே வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு நீர்வீழ்ச்சி வச்சுருக்காங்க. தமிழ்நாடு வனத்துறை அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா, வண்டலூர், சென்னை, அந்த அட்ரஸ் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு செயற்கை அருவி தான், ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இது நம்ம வந்த வழி. இப்போ இதில் ரைட் சைடில் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த பாறைகளுக்கு கீழே தான் நம்ம வழி கொடுத்துருக்காங்க. ஒரு பாறை மாதிரி ஒரு அமைப்பில் பண்ணியிருக்காங்க. இதுதான் வழி. 3 வழி கொடுத்துருக்காங்க. மின்கல ஊர்தி வாகனமும் இருக்குது உள்ள, அதாவது எலக்ட்ரிக் கார் மாதிரி இருக்குது. இது நீங்கள் ரெண்டுக்கு எடுத்துக்கலாம். அந்த வண்டியில் எப்படின்னா அவங்கள எல்லா பக்கமும் கூட்டி கொண்டு போய் அவங்களே காட்டுவாங்க. ஆனால் எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக பார்க்க முடியும்னு தெரியலை. நம்ம தனியாக நடந்தோ இல்லை சைக்கிளே போனால் பொறுமையாக பார்க்கலாம். உள்ளே வந்து சைக்கிள் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. முதல்ல உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குரங்கு, அப்புறம் யானை மரத்திலே பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இது இந்த இடத்தோட மேப்பு, எங்கெங்கே எந்தெந்த மிருகங்கள் இருக்குங்கிறத போட்டிருக்காங்க. படங்களோட போட்டிருக்காங்க. பில்டிங்ஸும் படம் போட்டிருக்காங்க, மரங்களும் படம் போட்டிருக்காங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இது.
இந்த வழியாக போனோம்னா நம்ம சைக்கிள் எடுத்துக்கலாம். எலக்ட்ரிக் சைக்கிள் அப்புறம் நார்மல் சைக்கிள் ரெண்டுமே இருக்குது.
3 சைக்கிள் இருக்கு. இந்த போறதுக்கு முன்னாடி டைகர் நிற்கான்.
யானை, ஆமாம் யானை, மரத்தில் செஞ்ச யானை இருக்குது. மக்கள்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் மக்கள் வந்து நிறையா வந்திருக்காங்க. இங்கே வந்து ஒரு உணவகம் இருக்குது. இந்த பக்கம் ஒரு பூங்கா இருக்குது. அழகான ஒரு மான் சிலை இருக்குது. கல்லா மரமான்னு தெரியல, பார்க்க அழகாக இருக்குது. உள்ளேருந்து நிறையா ஸ்கூல் பசங்க வந்துக்கிட்டு இருக்காங்க டீச்சர்ஸோட.
அப்ப
ஒட்டகச்சிங்கெல்லாம் அது மான்.
மானு
அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது.
சிங்கம் கடிக்கிறோம்.
ஆமாம், கடிச்சிடும். இது கடிக்காது, மரச்சிங்கம் தான். முடிஞ்ச அளவுக்கு வெயில் காலங்களில் இந்த மாதிரி இடத்துக்கு வராதிங்க. அப்படியே வந்தாலும் கொடை கொண்டு வாங்க. வெயில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது காலையில். இப்போ நம்ம சைக்கிள் எடுக்க இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் சைக்கிள் நிறைய பேர் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஜூ வந்து ரொம்ப பெருசு. சொல்லப்போனால் கிலோமீட்டர் கணக்கில் இருந்தது. எனக்கு ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால முதல்ல தெரியலை. நல்ல வேளை சைக்கிள் எடுத்துகிட்டு போனோம். நீங்களும் கண்டிப்பாக சைக்கிள் எடுத்துக்கோங்க. சைக்கிள் இல்லாமல் நீங்கள் நடந்து போனீங்கன்னா இந்த ஜூவை முழுசாக பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நாங்கள் ஒரு 10:30 11 மணிக்கு வந்துட்டோம். அப்படியுமே எங்களுக்கு அவ்வளோ வேகமாக பார்த்துமே 5 மணிக்கிட்ட ஆயிடுச்சு முழுசாக பார்த்து சேர்க்க. அதுவும் ரொம்ப நல்லாலாம் பார்க்கல, கொஞ்சம் கொஞ்சமாக அவசர அவசரமாக தான் பார்த்தோம். அதனால் நீங்கள் நடந்து போனீங்கன்னா கண்டிப்பாக முழுவதும் பார்க்க முடியாது. நீங்கள் 2 நாள் ஸ்பெண்ட் பண்ணால் தான் முழுமையாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜூ. இப்போ வந்து நீலகிரி கருங்குரங்கு அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து சைக்கிள் எடுத்தாச்சு. சைக்கிளே அப்படியே ஓட்டிக்கிட்டே இந்த வீடியோ எடுத்தேன். அதனால் கொஞ்சம் ஆடிக்கிட்டு தான் இருக்கும். குரங்குகள் நிறைய இருந்தது. இந்த மரத்தில் தான் மேலே இருக்குது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், தெரியும். அங்கங்கே கருப்பு கருப்பாக தெரியும், அதுதான் குரங்குகள். ரொம்ப தூரத்தில் இருந்ததுனால அந்த அளவுக்கு தெளிவாக தெரியாது. இருந்தாலும் குரங்கு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், மேலே வாலை பாருங்கள். அந்த குரங்குகளுக்கு பெரிய பெரிய வால்களாக இருக்குது. வால் தான் நல்லா தெரியுது. குரங்குகள்லாம் மறைஞ்சு தான் உட்காந்துருக்கு. இங்கே பக்கத்துலேயுமே இருக்குது பாருங்கள்.
இங்க பார்த்தீங்களா இந்த வேலை?
பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு வால்.
இதில் பெரிய பள்ளம் ஒன்று தோண்டி வச்சுருக்காங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது. வெயில் காலங்கிறதுனால ரொம்ப தண்ணி இல்லை.
இந்த பக்கம் பாருங்கள் தண்ணி இருக்குது. இது வேறு குரங்கு.
இதெல்லாம் சிங்கவால் குரங்குகள் ரொம்ப தூரத்தில் இருக்குது. இந்த குரங்குகளுக்கு முகத்தை பாருங்கள். முகத்தில் முடி எல்லாமே வெள்ளை கலரில் இருக்குது. எல்லா குரங்குக்குமே முடி வெள்ளை கலரில் தான் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த சிங்கவால் குரங்கோட தகவல்களை வந்து இதில் போட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல்களை நீங்கள் அதில் பார்த்துக்கலாம்.
காப்பு வேணும்.
இது இன்னொரு போர்டு. அதோட காணப்படும் இடங்கள், இனப்பெருக்க காலம், அதோட வயசு, அந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க. அதாவது எத்தனை வருஷம் வாழும் அப்படிங்கிறதுலாம் டீட்டெயில் போட்டிருக்காங்க.
என்ன?
அடுத்து இது இந்த குரங்கு மனித குரங்கு மாதிரி தெரியுது.
வா வா.
அது குட்டியோட வெளியே வருது. கூண்டெல்லாம் பூட்டி போட்டிருக்காங்க.
கூண்டுகளை திறந்து போட்டிருந்தா கண்டிப்பாக நம்மளால் இந்த குரங்கெல்லாம் பார்க்க முடியாது. குரங்கு இல்லை, எந்த விலங்குகளையுமே பார்க்க முடியாது. ஏன்னா வெயில் வந்து அந்த அளவுக்கு கடுமையாக அடிக்குது.
நிறைய விலங்குகள் நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே அந்த அதுங்களோட கூண்டுக்குள்ளே போகிறதுக்கு தான் விருப்பப்படுதுங்க. ஆனால் இதுக்கு
கதவை திறந்து விடுறானே.
இந்த குரங்குமே உள்ளே தான் போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், உள்ளே தான் போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த குரங்குகளுக்கு நிறைய இடமும் விளையாடுறதுக்கு விளையாட்டு பொருட்களுமே நிறையா பண்ணி வச்சுருக்காங்க.
கம்பி மாதிரி அமைப்பெலாம் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். கம்பி, அப்புறம் ஊஞ்சல் செட்டு, இந்த மாதிரி உள்ளே நிறையா பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு குரங்குகளுக்கும் ரெண்டு தான் நமக்கு தெரியுது. ஒருவேளை நிறைய குரங்குகள் உள்ளே இருக்கலாம்.
நம்ம பார்த்த குரங்குகளோட டீட்டெயில்ஸு இதில் போட்டு வச்சுருக்காங்க இந்த போர்டில். இந்த ஜூ ரொம்ப பெருசு, அதனால் ஒரு வீடியோவில் காட்ட முடியாது. அடுத்தடுத்து இன்னும் நிறைய பாகங்கள் வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.